உனக்கு தெரியாம அவ எங்கேயும் தப்பிச்சு போயிருக்க மாட்டா. சொல்லுடி, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஏய் இருடா.
தப்பிச்சு போவா பாக்குற, வாடி. போனா போகுது, கண்ணு தெரியலையேன்னு பாவம் பார்த்து கை காலை கட்டாம விட்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். எல்லாரும் கண்ணுல மண்ணை தூவிட்டு தான் தப்பிச்சு போவாங்க. நீ கண்ணு தெரியாமலே நல்லா இருக்கிற எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு தப்பிச்சு போலான்னு பாக்குறியா? ஓ, நல்லா சும்மா விடக்கூடாது. இங்க பாருங்க, இப்ப இவளுக்கு விழுந்ததுதான் உங்க எல்லாருக்கும் விழும். நாங்க சொல்ற பேச்சை கேட்டீங்கன்னா எங்கேயாவது போயிட்டு யார் கூடயாவது உயிரோட இருக்கலாம். தேவையில்லாம இவள மாதிரி யாராவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க எல்லாரையும் கொன்னுடுவேன், பாத்துக்கங்க. சைலண்டா இருந்தீங்கன்னா உங்க உடம்புல உயிர் இருக்கும். இல்லைன்னா எல்லாரையும் உயிரோட புதைச்சிருவேன், புரியுதா? தப்பிக்கவா பாக்குற? இந்த காலம் தானே ஓட பாத்துச்சு. ஓடுவியா? இந்த காலை வச்சுட்டு இனிமேல் எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன். தப்பிச்சு போவியா? தப்பிச்சா போற, தப்பிச்சு போவியா? தப்பிச்சு போவியா? வாங்கடா போலாம். ஏய், சத்தம் போட்டா கொன்னுடுவேன்.
அக்கா, அம்மா.
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, துர்கா எங்கேயுமே இல்லையே. பேசாம போய் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாதான் என்ன? அப்பதான் ஏதாவது வேலை நடக்கும். இல்லைன்னா இந்த பெரிய பிரச்சனை ஆயிடும்னு எனக்கு தோணுது. ஆ, நம்ம யோசிச்சதுதான் சரி.
டே அசோக், ஒரு நிமிஷம் நில்லு. என்னாச்சுடா உனக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா டென்ஷனா இருக்க?
துர்காவை காணோன்னு இன்னைக்கு காலையில இருந்து தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்க போனானே தெரியலண்ணே.
என்னடா சொல்ற? துர்காக்கு என்னாச்சு?
வீணா அண்ணி தலை வலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டதும் அவங்களுக்கு மெடிசின் வாங்குறதுக்காக துர்கா வீட்டில இருந்து மெடிக்கல் ஷாப் கிளம்பி போயிருக்கா. போனவ இப்ப வரைக்கும் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு தெரியாம எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குண்ணே.
சரி விடு. இங்க பாரு, இப்ப நீ எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? ஆ, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆடுற. எனக்கு தெரிஞ்சு துர்கா இங்க எங்கேயாவது பக்கத்துல தான் இருப்பா.
இல்லண்ணே, நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்லை. துர்கா நார்மலா இருந்துட்டா கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுண்ணே. ஆனா அவ இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறப்போ அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
டே அசோக், அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. இப்ப எதுக்கு தேவையில்லாம இப்படி நெகட்டிவா யோசிக்கிற?
ஆ
இதை பாரு, நான் வேணா உன் கூட வரேன், நாம ரெண்டு பேருமே சேர்ந்து தேடுவோம் வா.
இல்லண்ணே, நான் நம்ம ஏரியால ஃபுல்லா சல்லடை போட்டு தேடி பார்த்துட்டேன், துர்கா எங்கேயுமே இல்ல.
டேய் அசோக், ம் ஒரு வேளை துர்கா கிளம்பி அவங்க ஊருக்கு போயிருப்பாளோ?
ஆஹா, ஊர்ல இருக்கிற சின்ராசுக்கு ஃபோன் போட்டு விசாரிச்சேன், துர்கா அங்கெல்லாம் வரலன்னு சொல்லிட்டான்.
நீ எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னு வேற சொல்ற. இப்ப அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்க?
முதல்ல இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு துர்காவை காணோன்னு அஃபிஷியலா நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
இத பாரு அசோக், எனக்கு என்னமோ நீ ரொம்ப அவசரப்படுறியோன்னு தோணுது.
எனக்கு வேற வழி தெரியலண்ணே.
டேய் இத பாரு, இன்னொரு தடவை பக்கத்துல இருக்கிற கோவில், பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலயும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி பார்ப்போம்டா.
அண்ணே, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேனே தெரியல. ஒரு இடம் விடாம எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சு தேடி முடிச்சிட்டேன்.
டேய், துர்காவுக்கு கண்ணு தெரியாம போனதுக்கு அப்புறமா அவளுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாத்தியா?
என்னண்ணே நீ இவ்வளோ பண்ண நானு அதை பண்ணிருக்க மாட்டேனா? துர்காவை காணோன்னு தெரிஞ்ச உடனேயே முதல்ல நான் அவ போனுக்கு தான் ட்ரை பண்ணேன். ஃபுல் ரிங் போகுது, ஆனா எடுக்க மாட்டேங்கிறா. அதுக்கப்புறமா நான் மெடிக்கல் ஷாப்ல போய் தேடினேன், அவ அங்கேயும் போகலண்ணே. அதான் துர்காவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுண்ணே.
அசோக், இத பாரு, நான் சொல்றத முத கேளு. முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம். அங்க போய் ஃபேமிலியில டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போலாமா வேணாமான்றத நிதானமா யோசிப்போம். இத பாரு, இப்ப அவசரப்பட்டு நீ எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துறாத, புரியுதா?
என்னண்ணே இப்படி கொஞ்சம் கூட பொறுப்புலாம் பேசுறீங்க?
டேய் இத பாரு, நான் ரொம்ப பொறுப்பா பேசுறதுனாலதான் இப்போதைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம்னு சொல்றேன். இத பாருடா, ஏற்கனவே சத்யா செத்து போயிட்டான்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீ மறந்துட்டியா? சத்யா செத்ததுக்கு துர்கா தான் காரணம்னு பழி அவ மேல விழுந்து மொத்த குடும்பமும் ஹாஸ்பிட்டல், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுன்னு அலைஞ்சு இப்பதான் ஒரு வழியா அதுல இருந்து மீண்டு வந்திருக்கோம். இதுல நீ திரும்பவும் போய் துர்காவை காணணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா எல்லாரும் நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜமீன் குடும்பத்தோட மானமே போயிடும். இத பார், இந்த நேரத்துல அப்பா ரெண்டு பேருமே ஊர்ல இல்ல, அதனாலதான் சொல்றேன் இந்த கம்ப்ளைண்ட்ல இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம்.
என்னண்ணே சொல்றீங்க? அப்பாவும் பெரியப்பாவும் ஒருவேளை இங்க இருந்திருந்தா நான் செய்யறது தான் சரின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்துல துர்காவை என்னால அப்படியே விட முடியாதுன்னு.
ஏண்டா அசோக், நான் தெரியாம தான் கேட்கிறேன், எனக்கு விருப்பமில்லாத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு அந்த துர்காவை கண்டாலே பிடிக்காது. கல்யாணன்றது என் லைஃப்ல தேவையில்லாத கமிட்மெண்ட் அப்படி இப்படின்னு பஞ்சு டைலாக்லாம் பேசி நீயே துர்காவை எப்படா கழட்டி விடலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்த.
ஆ
ஆனா இப்ப என்னடானா ஏதோ அவன் மேல உயிரே வச்சுக்கிற ரேஞ்சுக்கு இப்படி பதட்டப்பட்டுட்டு இருக்கியாடா.
அண்ணே, எனக்கு இப்ப துர்காவை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதெல்லாம் விஷயமே இல்லை. ஒரு வேளை துர்கா மட்டும் இல்லைன்னா இப்ப நான் உங்க முன்னால நின்னு உயிரோட பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன். என்னோட உயிரை காப்பாத்தினவ அவ. இந்நேரத்துல போய் அவ எக்கேடோ கெட்டு போட்டுன்னு சொல்லி என்னால அப்படியெல்லாம் விட முடியாதுன்னு. ஒருவேளை நீங்க சொல்றதை கேட்டுட்டு நான் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம போனேன்னா என்னோட மனசாட்சியே என்ன சாவடிச்சிடும்னு. நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
டே அசோக், இங்க பாரு, நான் சொல்றத கேளு. முதல்ல எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் உக்காந்து நிதானமா நாம பேசுவோம்.
அண்ணே, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்கன்னு இல்ல, யாரு என்ன சொன்னாலும் அதை என்னால கேட்கவே முடியாது. ஸோ ப்ளீஸ் இந்த விஷயத்துல உங்க அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க.
டே அசோக், டே அசோக்.
அக்கா ரொம்ப வலிக்குது அக்கா.
நான் தான் சொன்னேன்ல, அவங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க கிட்ட தப்பிக்க முடியாதுன்னு. உங்களோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
என்னையும் மன்னிச்சிருங்க அக்கா. எதுக்கு என்கிட்ட மாத்தி மாத்தி மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? என்கிட்ட மாத்தி மாத்தி மன்னிப்பு கேக்குறீங்க. நான் தானே இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போலான்னு உங்ககிட்ட கேட்டேன். நீங்க உதவி தானே பண்ணீங்க. கடைசி நிமிஷத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால எப்பவுமே நம்ம நம்பிக்கை மட்டும் இழந்துடவே கூடாது.
அவங்க ரொம்ப மோசமானவங்கக்கா, ரொம்ப தப்பு தப்பா பேசுறாங்க. என் வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்னை தேடிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அப்பா அம்மா யாருமே இல்லாம தனியா இருக்கிற பொண்ணுங்க, வெளியூர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யற பொண்ணுங்க, ஆசிரமத்துல வளர்ந்த பொண்ணுங்க, இவங்க எல்லாரையும் தேடி பிடிச்சு தூக்குறது தான் இவங்களோட வேலையேக்கா. பொண்ணுங்களை எப்படி பிசினஸா பாக்குற இவங்களெல்லாம் தட்டி கேட்க யாருமே இல்லையா?
புராணத்துலதான் அம்மன் நேர்ல வந்து அசுரனை வதம் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிஜத்துல ஏன்க்கா நடக்க மாட்டேங்குது?
உன்னோட கோபமும் நீ கேட்கக்கூடிய கேள்வியும் ரொம்ப நியாயமானது. ஆனா கண்டிப்பா ஏதாவது ஒரு ரூபத்துல நடக்கிற அக்கிரமம் எல்லாத்துக்கும் அந்த அம்மன் ஒரு முடிவு கட்டுவா. நாம இங்க இருந்து கிளம்பி போயிருவோன்னு முதல்ல முழுசா நம்புங்க. என்னோட சின்னையா வந்து என்னை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கையில தான் நான் இன்னும் தைரியமா இருக்கேன்.
சின்ன யாருக்கா?
அவருதான் என்னோட கழுத்துல தாலிய கட்டினவரு. இந்த உலகத்துல இப்போதைக்கு எனக்குன்னு ஆறுதலா இருக்கிற ஒரே ஒரு நல்ல மனுஷன் அவரு மட்டும்தான்.
அக்கா, உங்களோட நம்பிக்கையும் தைரியத்தையும் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இவங்க சாதாரண ஆட்கள் இல்லக்கா. உலகம் முழுக்க இது ஒரு பெரிய வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் நம்மளால தப்பிக்கவே முடியாதுக்கா. இதுக்கு மேல நம்ம தப்பிக்க முயற்சி பண்ணோம்னா கொலைகார பாவிங்க நம்மள கொன்னே போட்டுருவாங்கக்கா.
சரி, லைசன்ஸை காட்டு. இந்த புக்கை வச்சுக்கோ. ஏய் நில்றா. ஏய் இறங்கடா கீழே.
யோ, யாரு கேட்டியா வண்டி நிப்பாட்டின? சாவிய குடியா.
என்னடா பட்ட பகல்லே குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வர? அதுவும் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டிட்டு வர? எங்கடா உன் ஹெல்மெட்டை?
எத ஹெல்மெட்டா? யோ, இது என்னோட தலை. என் தலையில ஹெல்மெட்டை போடுவேன், போடாம போவேன். அதை கேட்க நீ யாரியா?
ஏய் என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? நான் ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர், என் டியூட்டி தான் நான் செய்யறேன். ஏண்டா ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுறியா? ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உன் உயிருக்கு ஆபத்தாயிடாத. இறங்கடா கீழே.
வாயா. ஏ சாவிங்கயா, சாவிய குடியா.
ஏய் ஏய் கைய விடுறா.
நீ என்ன அப்பாட்டாகிறா?
ஏய் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. ஒரு டிராபிக் போலீஸ் கிட்ட இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன்.
யோ, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் தான் எம்எல்ஏக்கு ஆளி நாள் அழகு ராஜா. உன்னால என்னையா பண்ண முடியும்?
இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னோட சின்னையா எப்படியும் என்ன தேடிங்க வருவாரு. நம்ம எல்லாரையும் காப்பாத்திருவாரு. என்னோட சின்னையாவும் அந்த மாசாணி அம்மாவும் நம்மள கைவிட்ட மாட்டாங்க.
ஏய், சாவிய குடியா குடியா.
ஏய் கைய விடுற. ஏய் மேடம்
என்ன என்ன என்ன
மேடம் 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 வலிக்குது madam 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 sorry madam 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 sorry madam
என்ன அறிவில்ல? நான் இருக்கிற இடத்துல எதிரின்னு யாரும் இருக்கவே கூடாது. அதையும் மீறி ஒருத்தன் இருந்தா அவனுக்கு எதிர்காலமே இருக்க கூடாது. ஏண்டா, முதல்ல நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனதே தப்பு. அதை விட பெரிய தப்பு ஒரு நேர்மையான டியூட்டில இருக்கிற டிராபிக் போலீஸ கடமைய செய்ய விடாம பப்ளிக்ல வச்சு அடிக்க பாக்குறியா? பொறுப்பே இல்லாம குடிச்சிட்டு வண்டியை ஓட்டுறது ஏன்னு கேள்வி கேட்டா டிராபிக் போலீஸே அடிக்க வேண்டியது. இங்க பாரு, சட்டம் ஒழுங்கு சரியா நடக்கிற இந்த ஊர்ல போலீஸ் தன்னோட கடமைய சரியா செஞ்சிட்டு இருக்கிற என்னோட ஏரியால எவனாவது ஏதாவது தப்பு பண்ணா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான் இந்த deputy superintendent of police Umaiyal.
sorry madam sorry madam sorry madam sorry.
என்ன சாரி பூரி எல்லாம் சார்?
மேடம்
போலீஸ்னா தைரியமா எல்லாத்தையும் தட்டி கேட்கணும். எல்லா இடத்துலயும் பொறுமையா போகணும்னு அவசியம் இல்ல.
மேடம், இந்த ஆளு எம்எல்ஏ ஆளுன்னு சொல்லி என்ன மிரட்டுறா மேடம்.
என்னது? இங்க பாருங்க சார், நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்க உங்க பேரை கெடுக்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பொறுக்கிங்க வெளியில சுத்திட்டு தான் இருக்கானுங்க. என்னைக்குமே செய்யற வேலைக்கு முதல்ல நேர்மையா இருக்கணும். அப்படி நீங்க நேர்மையா இருந்தா எந்த கொம்பனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. இவன மாதிரி ஆளெல்லாம் இப்பவே அடிச்சு திருத்தலன்னா ஃபியூச்சர்ல பெரிய கிரிமினலா மாறுவான். நீங்க பாக்குற வேலைக்கும் உங்களுக்கும் நான் துணையா இருப்பேன். இங்க பாருங்க சார், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம கம்பீரமா நின்னு வேலை பாருங்க.
டேய் உன்ன Okay madam.
இந்த பொறுக்கிய ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போ.
சார்.
ஓ வாங்க சார். உங்க குடும்பத்துக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன பார்க்கலனா தூக்கமே வராது போல. ஒரு டைம்ல உங்க அப்பா வராரு, இன்னொரு டைம்ல உங்க பெரியப்பா மிஸ்டர் ஆவுடையப்பன் வராரு. இப்போ லாஸ்டா கூட கொலை பண்ணிட்டேன்னு உங்க ஒய்ஃப் துர்கா வந்துட்டு போனாங்க. ஏதோ வெக்கேஷனுக்கு ஊட்டி கொடைக்கானலுக்கு போற மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கே வரீங்க. ம் உங்க குடும்பத்துக்கும் எனக்கும் ஏதோ ஒரு ராசி இருக்குன்னு நினைக்கிறேன் சார். அதனாலதான் அடிக்கடி உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களோட நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆமா, கேட்க மறந்துட்டேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்ஸ்பெக்டர், முதல்ல வார்த்தைய பார்த்து பேசுங்க. எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
இத பாருங்க வக்கீல் சார், நீங்க வாதாடுறதுக்கோ இல்ல வாய்ஸ் ரைஸ் பண்றதுக்கோ இது ஒன்றும் கோர்ட் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன். இங்க வக்கீலும் நான் தான், ஜட்ஜும் நான் தான். அதனால நீங்க என்கிட்ட பேசுறப்ப வார்த்தைய பார்த்து அளந்து ரொம்ப நிதானமா பேசணும். புரியுதா வக்கீல் சார்? இந்த சரவண பெருமாள் எப்பவும் ஒரே மூட்ல இருக்க மாட்டான். பொசுக்குன்னு கோவப்பட்டு ஏதாவது மேல கை வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது தப்பாயிடுமேன்னு பாக்குறேன்.